பெரிய முன்னேற்ற பாதை, ஒரு ஆணித்தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு ஆணி மனம், பசுமரத்து ஆணி போல நம்ம அடிக்கா உடனே நிற்கணும். ஒரு கத்தி எடுத்து வீசும்பொழுது அந்த பசுமரத்தில் விழுந்ததுன்னா டக்குன்னு பிடிச்சிக்குமா, அந்த கத்தி கீழே விழாது. அதே மாதிரி அடையாளம் தருகின்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் நாம் வருகின்ற அமைப்பாக இந்த இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சூரிய பகவானால் இந்த பாதையெல்லாம் விட்டு விலகிறதுக்கான காலமாக, அதாவது முயற்சி செய்தால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா, அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய பாதை அனைத்தையும் இந்த ஆடி மாதம் இவங்களுக்கு தென்படும். திருமண பந்தம், பந்தம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம், இதை பற்றி பேசுறதுக்கான அமைப்புகள், திடீர் திருமண வாய்ப்புகளும் தேடி வருகின்ற அமைப்புகளும் மிதுன ராசிக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போதும். தாயார் முக்கியமாக நான்காம் இடம் என்பது தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். சட்டம் சட்டம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஐயா நான் கோர்ட்டில் போட்டிருக்கேன் கேஸு, இதெல்லாம் எனக்கு முன்னுக்கு வருமா, இல்லை முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்துனா இந்த முறை இவையெல்லாம் எடுத்து செய்து செயல்படுத்துகின்ற காலமாக, இது வரைக்கும் போவாதம் கூட இனி போர்ட்டுக்கு போகிறதுக்கோ போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். தாயாரின் சொத்துக்களாகட்டும், தாயார் உறவில் இருந்து வந்த சொத்துக்களாகட்டும், தாயாருக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த பிரிவுகளாகட்டும், இப்போ இது வரைக்கும் சந்திக்காமல் இருந்தால் கூட இனிமேல் சந்திக்கின்ற வாய்ப்பினை பெறப்படுறாங்க. நாங்கள் வெளிநாட்டில் இருக்க ஐயா, எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியும் பெரிய பாதைகள் ஏற்படுத்தும். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் நம் வாழ்வில் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது. ஜென்ம குருவை அனுபவிச்சுட்டு, ஜென்ம குரு என்பது ஒரு மனிதனுக்கு வனவாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் சில நன்மைகளையும் சேர்த்து தருகின்ற அமைப்பாகும். ஒரு மனிதன் வாழ்வில் ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் குரு பகவான் சேர்த்து கொடுப்பார். இதில் பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பெறுகின்றார். நம்மளுக்கு பகவான் நம்மளுக்கு அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் தான். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலே சுபபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும், மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் தேடி வரும். ஒரு பன்னெண்டாம் இடம் என்பது மறைமுக வருமானம், லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பனிரெண்டு என்பது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில இன்பம் துன்பம் என்று சொன்னால் இரண்டும் கலந்து வந்த வாழ்க்கையில் தான் நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடிய நினைவுகளும் ஏற்படுமா. அதை மிதுன ராசிக்காரங்கிட்ட கேட்டுப்பார், அவ்வளோ அருமையாக சொல்வார். வாழ்க்கைனா என்னன்னு அவங்கள கேட்டாவே தெரிஞ்சுக்கலாம். காரணம், அந்த மூன்றாம் அதிபதி மூன்று என்று சொன்னாலே அது முயற்சி ஸ்தானம். அங்கே எங்கிருந்து பார்க்குதுன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். நம்ம மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல சம்பந்தப்படுவது நம்ம ராசியை விட்டு விலகுவதும் பெரிய முன்னேற்ற பாதை, ஒரு ஆணித்தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு ஆணி மனம், பசுமரத்து ஆணி போல நம்ம அடிக்கா உடனே நிற்கணும்.
ஒரு கத்தி எடுத்து வீசும் பொழுது அந்த பசுமரத்தில் விழுந்ததுன்னா டக்குன்னு பிடிச்சிக்குமா, அந்த கத்தி கீழே விழாது. அதே மாதிரி அடையாளம் தருகின்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் நாம் வருகின்ற அமைப்பாக இந்த இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சூரிய பகவானால் இந்த பாதையெல்லாம் விட்டு விலக்கிறதுக்கான காலமாக, அதாவது முயற்சி செய்தால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா, அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய பாதை அனைத்தையும் இந்த ஆடி மாதம் இவங்களுக்கு தென்படும். திருமண பந்தம், பந்தம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம், இதை பற்றி பேசுறதுக்கான அமைப்புகள், திடீர் திருமண வாய்ப்புகளும் தேடி வருகின்ற அமைப்புகளும் மிதுன ராசிக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போதும். குறைந்தபட்ச மன அழுத்தத்தில் இருந்தவங்கெல்லாம் இனி சுபலத்தன்மை என்று, அதாவது வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான பாக்கியம் எல்லாம், ஒரு லக்ஸரி வாழ்க்கை போதுங்க, நாம் வாழ்க்கை வாழ்ந்ததெல்லாம் தொடர்ச்சியாக இம்சம் மட்டுமே பட்டிருக்கோம், இதுலேருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யலாமோ அதெல்லாம் எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதம் தென்படும். இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், அந்த சுகஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, வீடு வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், பெற்றோர் என்று சொல்லக்கூடிய தாயார் முதன்மை என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நாம் வணங்குகின்ற காலமாகும். அந்த முருகப்பெருமானை வணங்குவதும், அதாவது இறைவன் முருகப்பெருமானை குலதெய்வமாக நினைத்து வழிபடுறவங்களுக்கெல்லாம் இந்த முறை முன்னேற்ற பாதை, வீடு வண்டி வாகனங்களை வாங்கி தரத்துக்கான பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் பெறப்போகிறாங்க. காரணம், அவரே தான் பதினோராம் அதிபதி, அவரே தான் நம்மளுக்கு ஆறாம் அதிபதி. அதாவது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் ஒரு மனிதனுக்கு எங்கெங்க தேவைப்படுதோ அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமரும் பொழுதெல்லாம் அது நேரடியாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும். அந்த நேரத்தில் விருத்தி அடைய முடியாத விஷயங்கள், அதாவது நாம் இருந்து ஒரு வேலை தான் செஞ்சிட்ருக்கோம்னா இன்னொரு வேலை எடுத்து செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு உடைய கூடுதல் வாய்ப்பு. அதாவது கொஞ்சம் கூட முயற்சி, விடாமுயற்சி என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த சோம்பேறித்தனம் எல்லாம் விலகி ஒரு முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய பாக்கியம். தாயார் முக்கியமாக நான்காம் இடம் என்பது தாயாரின் உடல் நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். சட்டம் சட்டம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஐயா நான் கோர்ட்டில் போட்டிருக்கேன் கேஸு, இதெல்லாம் எனக்கு முன்னுக்கு வருமா இல்லை முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்துனா இந்த முறை இவையெல்லாம் எடுத்து செய்து செயல்படுத்துகின்ற காலமாக இது வரைக்கும் போவாதம் கூட இனி போர்ட்டுக்கு போகிறதுக்கோ போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். தாயாரின் சொத்துக்களாகட்டும், தாயார் உறவில் இருந்து வந்த சொத்துக்களாகட்டும், தாயாருக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த பிரிவுகளாகட்டும், இப்போ இது வரைக்கும் சந்திக்காமல் இருந்தால் கூட இனிமேல் சந்திக்கின்ற வாய்ப்பினை பெறப்படுறாங்க. நாங்கள் வெளிநாட்டில் இருக்க ஐயா, எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியும் பெரிய பாதைகள் ஏற்படுத்தும். தனையன் தனையன் என்று சொல்லக்கூடிய நம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்ம வீட்டில் தானே செய்து கொண்டிருந்த பிரச்சனை அனைத்தையும், அதாவது நாம் எடுத்து செய்கின்ற வேலையில் இரட்டிப்பாக எப்பவுமே வேலை செஞ்சிட்ருக்கோம் ஐயா, என்னவோ தெரியல, ஒரு முறைக்கு இரண்டு முறை செஞ்ச பிறகு தான் அதுக்கான திருப்தியே கிடைக்கிது. ஒரு வேலையை எடுத்து செய்கிறோன்னா அந்த வேலையை திருப்பி இன்னொரு ஆள் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது தான் நம்ம வாய்ப்புகளும், அதாவது இருமுறை செய்கின்ற பாக்கியம் எல்லாம் பெறுகின்றோம் ஐயா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை, அவையெல்லாம் இன்று ஒரு முறையாக மாறும். உங்கள் வேலை தொட்டால் துலங்கக்கூடிய அமைப்பு இந்த சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் தொடர்ச்சியாக உங்களுக்கு வெற்றி தந்து கொண்டே இருக்கும்.
கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியும் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் வெற்றித்தனம் என்று சொல்லக்கூடிய வெற்றி பாதையை மட்டுமே உருவாக்கி தரும். தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தாயாருக்கும் நம்மளுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகின்ற மாதமாகும். ஒரு மனிதன் செவ்வாய் எங்கே இருக்குதோ அங்கே வீரியத்தன்மையும் அதிகரிக்கும், கோபத்தையும் அதிகரிக்கும். அதே நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால வேலையிலும் இருந்து வந்த பிரச்சனையும் விலகும். முதல்ல வீரியத்தன்மை வேலையில் எனக்கு சரியான முறையில் அமைப்பு இல்லைன்னா இன்னொரு முறையை நாம் எடுத்து செய்கின்ற காலத்தில் தொடர்ச்சியாக வேலை வாய்ப்புகள் தேடி வரும். இதைவிட சிறப்பானது என்னென்னா, நம்ம ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல சூரியனோட சம்பந்தப்படுறதால வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு என்ன நம்ம வேலை செய்யணுமோ அதை தொடர்ச்சியாக செய்கின்ற வேலை அமைப்புகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஜென்ம குரு மட்டும்தான் நாம் கடந்துட்டு இருக்கோம். குருநாதன் என்று சொல்லக்கூடிய சுவாமி மாதன், அதாவது முருகப்பெருமானை வழிபடுவதும், இவங்களை மிதுனராசிகாரை பொறுத்த வரைக்கும் காளி தேவியை வழிபடுவதும், அன்னை உமையவள் என்று சொல்லக்கூடிய உமா மகேஸ்வரியும் அந்த அபிராமி என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதியை சொல்வதன் மூலியமாக இவங்களை ஒரே வேளை சந்திர தரிசனத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருந்தாலே போதுமானது. எயிட்டி பர்சன்ட் நோய் நொடிகள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். குலதெய்வ அருள் காணாக கிட்டக்கூடிய அமைப்பும், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடமாகவும் ரெண்டாம் இடம் நம்மளுக்கு மிதுனராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இணையப்பெற்று காணப்படுவதால் எந்த இடத்துலையும் நீங்கள் தலைமை குனிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமலே வாழ்வீங்க. கவலையப்படாதீங்க. எங்கு சென்றாலும் தலைமை பொறுப்பாளர் பதவி கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலமாக இந்த ஜென்ம குரு தானே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய அசவெல்லாம் கிடையாது. பெரிய அளவு பிரச்சனையெல்லாம் தராது. திருமண பந்தத்தை கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சலை சேர்த்து கொடுக்கும். ஒரு முறைக்கு இருமுறை செயல்படுத்துகின்ற வேலைத்தன்மையை கொடுக்கும். செலவீனங்கள் அதிகரித்தாலும் அதுக்கேற்றாற்போல் வருமானத்தையும் அவருடைய பார்வை பலத்தால் நம்மளுக்கு கிடைச்சிரும். திரும்பவும் குழந்தை பேறு சித்திக்கின்ற காலம். ஒரு மனிதன் குருவும் சுக்கிரனும் இறந்தாலே இணைந்தாலே அந்த குழந்தை தன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற அமைப்பாக, அதாவது நமக்கு காமத்தை கொடுத்தாதான் இறைவன் நம்மளுக்கு குழந்தையும் கொடுப்பான் இல்லை, அந்த காமத்தை கொடுக்கக்கூடிய காலத்தை செயற்படுத்த போறாரு. நல்ல இன்பத்தில் இருந்து வந்த, அதாவது கணவன் மனைவியில் உறவில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் விலகிச் சென்று நன்மை நடைபெறக்கூடிய மாதமாகும். செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாகும். அளவறிந்த பிரச்சனையாக இருந்தவற்றிலெல்லாம் மொத்தமே இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வரும். அதாவது கடன் சார்ந்த விஷயத்தில் நாம் பயமாக இருந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் தெளிவான மைண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குறைந்தபட்சம் அழுத்தத்தில் இருந்தவங்கெல்லாம் இப்போ தெளிவான பாதையை எடுத்து சொல்லக்கூடிய காலமாகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மாதமாகும். இந்த மாதம் ஆடி மாதம் முன்னேற்றம் தருகின்ற மாதமாகும். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் மாகாளி என்று சொல்லக்கூடிய அன்னை உமையவள், துர்க்கை வழிபாடு, முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர இவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது திருத்தணிகை சென்று வரவும் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி வணங்குவதும் இவங்களுடைய வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.